நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை,
பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். யோவேல் இரண்டு இருபத்தி ஐந்து. Joel two verse twenty five. I will restore to you the years that the locust hath eaten.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை இழந்தீர்கள்? சொத்துக்களையா, பணத்தையா, வேலையையா, நகையையா? இந்த வசனத்தை சொல்லி ஜெபிப்போம். விசுவாச அறிக்கை செய்வோம். இழந்த அனைத்தையும் கர்த்தர் நமக்கு திரும்ப தருவார். ஆமென்.
இழந்து போனதை திரும்ப தருவேன் என்றவரே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. தங்களுடைய வாழ்க்கையிலே மக்கள் இழந்த பணம், வீடு, நகை, சொத்து மற்றும் பிற யாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் செய்வேன் என்றீரே. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. இதுவரை என் நாமத்தினால் நீங்கள் எதையும் கேட்கவில்லை.
கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்றவரே, கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொன்னவரே, உம்முடைய வசனங்கள் நிமித்தம் நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.